மனிதர்கள் பேசக்கூடிய அந்த பிறரை பற்றி பேசக்கூடிய நளவு என்று நினைத்து பேசக்கூடிய ரகசியங்கள் நிறைய உண்டு இந்த நலவு என்ற பாதையால் நிறைய உள்ள வந்து சேரும் அதை அல்லாஹுத்தாலா சொல்லி காட்டுகிறேன் லா ஹை ரஃபி கதிரும் இல்லாமன் அம்மா ரபி சதகத்தின் அவு மாருஃபின் அவு இஸ்லாஹிம் பை அவர்கள் பேசக்கூடிய ரகசியங்களில் அதிகமானவைகளில் நலவே கிடையாது அல்லாஹுத்தாலா சொல்லுகிறான் அவர்கள் பேசக்கூடிய ரகசியங்களில் அதிகமானவைகளில் நலவே கிடையாது அவர்கள் ரகசியம் என்று மூணு பேர் நின்றாங்க தீர்ப்பு ரகசியங்களை அறிந்தவனுடைய தீர்ப்பு நல்லதுக்காக உட்கார்ற ஒவ்வொரு இடத்திலையும் பிறரை பற்றிய ஒரு தர்ம விஷயமாக இருக்கலாம் ஜகாத்துடைய விஷயமா இருக்கலாம் அவருக்கு ஒரு உதவணும் என்ற விஷயமா இருக்கலாம் அவரை திருத்த வேண்டும் என்ற விஷயமாக இருக்கலாம் அந்த இடத்துல அதிகமாக உட்காருகிற நேரத்தில் அதுல ஹைர் கிடையாது என்று அல்லாவுத்தாலா சொல்கிறான் சொல்லிவிட்டு அல்லாஹாலா சொல்கிறான் மூன்று விஷயங்களை தவிர இல்லாமன் சதகா தர்மத்துக்காக அவருக்கு கொடுங்க என்பதற்காக ஒரு ரகசியம் பேசினால் அல்லது அல்லது நல்லது செய்ய வேண்டும் ஒரு நல்லத அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக ரகசியம் பேசினால் நல்லதை சொல்ல வேண்டும் என்பதற்காக ரகசியம் பேசினால் அல்லது இருவரை சமாதானப்படுத்துவதற்காக ரகசியம் பேசினாலே தவிர என்று அல்லாஹாலா சொல்கிறான் இந்த மூன்று ரகசியங்களிலும் ஒரு ஹயர் இருக்கலாமே தவிர மற்றபடி பேசப்படுகின்ற ரகசியங்களிலும் நன்மை கிடையாது அல்லாவுடைய தீர்ப்பு தான் இந்த ரகசியம் பேசுதல் விஷயத்தில் குரான் சொன்ன மற்றவரை பற்றி ரகசியம் பேசுகிற விஷயத்தில் நல்லது என்று பேசப்படக்கூடிய விஷயத்தில் நிறைய இஸ்லாம் சொல்லுகிறது ஜா இஸ்னானி தூ மூன்றாவது அதாவது நபர் இருக்கிற நேரத்தில் இரண்டு பேர் என்ன செய்யக்கூடாது

ஏனென்றால் மூமினானவர்கள் கவலைப்பட வேண்டும் என்பதற்காக மூமினானவர்கள் கவலைப்பட வேண்டும் என்பதற்காக முக்கியமான ஒரு பகுதி சகோதரர்களை எனவே நம்ம சரி செய்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒன்று நம்ம யாரையாவது பற்றி நல்லது என்று ரகசியம் பேச போகிறோம் என்றால் சிந்திக்க வேண்டும் இதில் இந்த மூணு இருக்குதா இதுல இந்த மூணு வருகிறதா சமாதானத்துக்காக பேசுகிறோமா உண்மையில் சமாதானத்துக்காக பேசுகிறோமா சமாதானம் பேசுற பேர்ல வெஞ்சம் தீர்க்க பேசுகிறோமா நம்ம சமாதானம் பேசுற டைம்ல மனசு ஒரு பக்கம் சாய்ந்திருக்கும் ஒரு ஒரு பக்கம் அடுத்த ஒரு பக்கம் வெஞ்சம் தீர்ப்பதற்காகவே ரெண்டு பேர் பேசுகின்றிருப்பாங்க ஆனா சமாதான போர்வையில் இருக்கும் இது இதற்காக நம்ம பேசுகிறோமா அல்லது தர்மம் ஏவுவதற்காக பேசுகிறோமா அல்லது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுப்பதற்காக பேசுகிறோமா இந்த மூன்றும் இல்லை என்றால் அது ஒரு மும்மினை கவலைப்படுத்துவதற்காக நாம் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே இது முதலாவது பகுதி இரண்டாவது பகுதி நம்ம அதாவது இந்த பகுதி மருமையை நம்மளை அழித்துவிடும் இந்த பகுதி மறுமை நாளில் பெரிய கூடான கோடி அமல்களோடு வந்தாலும் யௌம துபுல சராயிர் என்று தாலா சொல்வது போல அந்த ரகசியங்களின் ஊடாக அல்லாஹ் எங்களது எல்லா அமல்களையும் என்ன செய்து விடுவான் அழிக்க கூடிய அமைப்பின்வைகள்லாம் வந்து என்ன செய்யும் நிற்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது